நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இந்த ராஜேஸ்வரி தான் நான் எல்லாமே நான் கம்பெனியில் போய் இப்போ பதவி ஏற்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டு நம்ம ராஜேஸ்வரி நான் ராணி அப்படின்னு சொல்லிட்டு தில்லா கெத்தா ஒரு பக்கம் போறாங்க. ஆனா என்ன ராஜேஸ்வரி இப்படி அவசரப்பட்டு, இனி அவசரப்பட்டதான் வாழ்க்கையில் நீ பண்ண மிகப்பெரிய தப்பு. ஆணவத்தோட உச்சியில போய் ஆடின பார்த்தியா டிங்கு டிக்கா டிங்கு டிக்கான்னு, அதுக்கு ஏத்த மாதிரி உனக்கு சரியான அப்பு நம்ம மல்லி கொடுக்க போறாங்க. போயிட்டு உள்ள என்ட்ரன்ஸை உள்ள தூடுறாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம சேனல் யாராவா உட்காந்துக்கிறவ, டேய் யாராவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு விட, டேய் தெரியுதா யாருன்னு, இந்த அப்படியே பத்திரம் பத்திரத்தை பார்த்துட்டு பத்திரமா பேசு, தேவையில்லாம பேசினா பத்திரமா இல்லாம வீடு சேர மாட்டேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. ஐயோ உண்மையாடா இது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உண்மைதாங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம மல்லி கெத்தா சீனா போயிட்டு இப்ப கம்பெனியோட மேனேஜர் போஸ்ட்ல உட்காந்து இருக்காங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் எப்படி ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இந்த இடத்துல தான் ஒரு சின்ன டாட் ஒன்று வச்சிருக்காங்க. கரெக்டாக நம்ம ராஜேஸ்வர் கேட்டாலும் அதுக்கு முன்னாடி இந்த சொத்து எல்லாமே மல்லிக்கும் உரிமை உண்டு, மல்லியோட அனுமதியின்றி வெண்பாவோட அனுமதியின்றி யாருக்கும் இதை என்னால் விற்க முடியாது அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வச்சிட்டாரு. அதை போட்டு பத்திரத்துலேயும் கொட்டை எழுத்துல எழுதி வச்சாங்க. ஆனால் அந்த பத்திரம் என்ன நம்ம ராஜேஸ்வரி கைக்கு போகல. ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் இப்போ சொத்து எனது எனதுன்னு ஆணவத்தில் உச்சியோட மேலே உட்காந்து அப்படியே சும்மா நடனம் ஆடினு இருக்காங்க. நடனம், இந்த நடனத்துக்கெல்லாம் சரியான ஆப்பு வைக்க போகிறது நம்ம விஜய் தான் சொல்லிட்டு தெரிய வைக்கணும்ல. இப்போ மல்லி இருந்துன்னு ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி கம்பெனி விட்டு வெளியே போறீங்களா, இனிமே அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நீங்க யார் ஃபர்ஸ்ட் என்னன்னு இந்த கம்பெனிக்கு வந்தீங்க, பொழந்து கட்டுறவன் ஒழுங்கா ஓடிரு அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் பார்க்க உடனே அவன் மூஞ்ச பார்க்கணுமே நல்லா இஞ்சி தின்ன குறை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்கா. என்னடா இது, நாம பண்ணது தப்பா இல்லை நம்ம செஞ்சது தப்பா, ஆணவத்தோட உச்சியில இந்த சொத்தெல்லாம் நமக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா எப்படி இருந்தோம். இப்போ நான் செல்லா காசு மாதிரி நம்மளை தூக்கி போட்டாங்களே, இப்போ நான் எங்க போவேன், கனடா போனா கடங்காரன் தொல்லை, இங்க போனா இவன் தொல்லை, அங்க போனா அவன் தொல்லை, எங்க தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்ல இருக்காங்க. விஜய் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அப்போ யோசிக்கணும், வாட்ச்மேன் தூக்கி தள்ளுங்க இவ்வளோ வெளியே, தேவையில்லாத குப்பையெல்லாம் உள்ளே இருக்கக்கூடாது, அதெல்லாம் எப்பவுமே டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவன் மூஞ்ச பார்க்கணுமே அப்படி பத்திரகாளியோட வெளியே போறான். ரஞ்சித் ஒரு பக்கம் வந்து என்ன ராஜம்மா உள்ள இல்லாம வெளியே வரீங்க, வாங்க உள்ள போலாம், உள்ள போயிட்டு நாம தான் இனிமேல் இந்த கம்பெனியை ரன் பண்ண போறோம், நீங்க தான் எனக்கு சொன்னீங்களே சைனிங் அத்தாரிட்டி தரீங்கன்னு சொல்லிட்டு நடுங்க நடுங்க தருவேன். கம்னு ஏற்கிறா ராஜம்மா ஒரு பக்கம். ராஜம்மா என்னதான் ஆச்சு உங்களுக்கு, என்னதான் பிரச்சனை, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம ரஞ்சிதம் கூப்பிட, அடியே கம்முன்னு இரு, நீ ஒரு பக்கம் வெந்த புண்ணுல வேலை பாசாத, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, ஆனா என்னை இப்படி ஆக்கிட்டீங்களே, இந்த சொத்து எல்லாம் நம்மளது, நீ நானும் எப்படி கனவு கண்டோம், ஆனா இப்ப எல்லாமே அந்த மல்லி அவளுக்கு போயிருச்சு, விஜய் இதுலயே ஒரு விலங்கு வச்சிருக்கான், நான் எவ்வளவு எவ்வளவு ஆடுறேன் என்னென்ன பண்றேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் தெரிஞ்சதுக்கோசரம் அவன் பிளான் பண்ணியிருக்கான், இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையே, ஒரே குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்கேன்.
கடவுளே எனக்கு வந்த சோதனை ஆயுது, எனக்கு வந்த வேதனை ஆயுது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே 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 அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட உச்சியில உக்காந்து அப்படியே சும்மா கதறி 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 குமுற குமுற அழுதுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இதுக்கு மேல மச்சான் வாய்ப்பே இல்லடா, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மல்லிய மல்லி தான் இனிமே எல்லாம் விஜய் பார்க்கணுமே சிரிப்ப. ராஜாக்கா உங்களை நான் எந்த அளவுக்கு நம்பினேன், மழை போல என் அம்மாவுக்கு மேல உங்களை வச்சிருந்தேன். ஆனா நீங்க என்ன ஒரு புள்ளையா பார்க்கல, ஒரு தம்பியா பார்க்கல, பிச்சைக்காரனோட கேவலமா பார்த்து என்ன வெளியே தள்ளிங்களே. அந்த சமயத்துல என் மனசு எப்படி நுழைஞ்சிருக்கும், என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துனீங்க. அது எல்லாமே பதிலுக்கு பதில் திருப்பி கொடுக்கணும்னு காத்துன்னு இருந்தேன். கொடுத்தனா வச்சனா, இதுதான் என்னோட ஆட்டம், இதுதான் இனிமே ஆரம்பம், இதுக்கப்புறம் தான் இருக்க போகுது உங்களுக்கு ஆப்பு, இதுக்கப்புறம் என்கிட்ட தேவையில்லாமலாம் வச்சக்கூடாது. மல்லி நீ ஏன் சொல்லி அனுப்பிச்சுட்ரு, இதுக்கு மேல அவங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மறுபக்கம் வெண்பா இருந்துன்னு, என்ன ராஜத்தை நீங்க தான் என்ன எப்படியோ படிக்க வைக்கிறது எல்லாமே நீங்க தான், இப்போ இது எதுவுமே உங்களுக்கு இல்லையே, இப்போ என்னை யார் படிக்க வைக்கவா, என் படிப்பே போச்சு, நான் என்ன பண்ணுவேன், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸை பண்ண ஆரம்பிக்குது நம்ம வெண்பா குட்டி. வெண்பா உன்னை வச்சு செஞ்சதுக்கு நீ இப்போ வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்ட, செய்யுங்கடா செஞ்சு விடுங்கடா, செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன், பாவட்டா நானும் எவ்வளவுதான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மூஞ்சியை பார்க்கணுமே, பாவங்க எனக்கே பாவமா இருக்கு ஒரு பக்கம். சரி சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம், நம்ம சேனல் ஃபாலோ பண்ண மட்டும் போதுங்க. சரி இந்த மாதிரியான ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் மல்லி நீ போட சொல்லலாம் கையெழுத்து, உன் ஃபர்ஸ்ட் கையெழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த வேலையை நான் ராஜினாமா பண்ணி அதை அப்படியே உங்களுக்கு தரப்போறேன், அந்த கம்பெனியோட பொறுப்பை மொத்தம் நீங்க ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல கையெழுத்தை போட்டு நீட்டிடுறாங்க. என்ன மல்லி இது ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது எல்லாமே நல்லதுக்கு தான், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லலை, நீங்க இருந்தாதான் எல்லாமே கரெக்டா இருக்கும், அதனால நீங்களே ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜாலி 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 அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடுன ஒரு பக்கம் நம்ம பாட்டுக்கு ஜமாயா ஜுமாயா ஊர் சுத்தலாம் வாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். சரி இப்போ நான் அவசரமா ஒரு முக்கியமான வேலையை போக போறேங்க. என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாலிபால் விளையாண்டு இருக்காங்களா, அங்கே பால் பொறிக்க போறதுக்கு ஆள் இல்லைன்ட்டாங்க. சரி நம்மளால முடிஞ்ச உதவி, விளையாட தான் முடியாது, எடுத்தானா போடலாமே அப்படின்றதுக்கோசரம் ரொம்பவே ஆர்வத்தோட போயிட்டு இருக்கேன். போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.